வந்து நான் படித்த ஸ்கூலு. முதல்லலாம் இது இப்படி இருக்காது, கரியாக எழுதி அசிங்கமாக இருக்கும். இங்கே எதுக்கு இதெல்லாம் ஏன் காட்டுறேன்னா, முதல்ல இங்கே பில்டிங் கிடையாது. இங்கே வந்து பெரிய பில்டிங்காக இருக்கும். அது வந்து சாப்பாடு பண்ணுறதுக்கு மட்டும் ஒரு 100 பேர்கிட்ட படிச்சுட்டு இருந்தாங்க நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது. இப்போலாம் கம்மி தான், 3 பேர். இங்கே வந்தது வந்து முக்கியமானது வந்து இந்த மரங்களை காட்டத்தான். ஒரு 5 மரம், 1 2 3 4 5. இது வந்து நாங்கள் ஃபோர்த்து ஃபிஃப்த்து படிக்கும்போது வச்சது. ஒரு டீச்சரு லீலாவதின்னு ஒரு டீச்சர் வந்தாங்க. சரியாக நேம் இல்லை, லீலான்னு ஒரு நேம். இது வந்து எங்களுக்கு சாப்பாடு போடுற அந்த அம்மா வச்சது. இந்த ரெண்டும் நான் வச்சது. இது என் மாப்பிள்ளை ஜெய்சங்கர் வச்சது. அது மணிகண்டன் வச்சது. இது முத்துக்குமார் வச்சது. இப்போ மரத்தை பார்த்திங்கன்னா எவ்வளோ உயரம், சரியான உயரம். செம்ம பெருசாக வந்துருச்சு மரத்தை. இந்த பக்கம் போகும்போது நான் யாரை பார்த்தாலும் சொல்லிடுவேன், இந்த இதெல்லாம் நான் வச்சது நான் வச்சதுன்னு. ஏன்னா மரம் வைக்கிறதுல எவ்வளோ நாள் கழித்து அடுத்த சந்ததிகளுக்கு பயனாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக ஒரு சும்மா ஒரு காண்டி போட்டேன்.